தொன்னூற்று ஒரு ஆண்டுகள் ஐந்து தலைமுறைகள் பாரம்பரியமிக்க எஸ்பிஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு. உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். Welcome to Opening Bell show.
Sir, உற்சாகமான காலை வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
சார், இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு போறதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்து எண்பத்தி ஒன்பதாவது எபிசோட் சார் Opening Bell. நம்ம நூறாவது எபிசோட்ல இருந்து நம்ம விகடன் பிளேல எக்ஸ்க்ளூசிவா லான்ச் ஆக போறோங்கிறத நம்ம பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதாவது ஜூலை ஒன்னாம் தேதியிலிருந்து சார், தோராயமாக சொல்லணும்னா ஜூலை ஒன்னாம் தேதியிலிருந்து நம்ம வந்து அங்க இருக்க போறோம்.
ஆ.
விகடன் பிளே டவுன்லோட் பண்ணாதவங்க உடனே டவுன்லோட் பண்ணிக்கணும் அப்படிங்கறத இந்த நேரத்துல கேட்டுட்டு நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போலாம் சார். நேற்று பாத்தீங்கன்னா சென்செக்ஸ் வந்து இருநூத்தி பன்னெண்டு புள்ளிகள் சரிந்திருக்கு சார்.
ஆமாம்,
நிப்டி வந்து தொண்ணூத்தி மூன்று புள்ளிகள் சரிந்திருக்கு.
கரெக்ட்.
இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருக்கும் சார்?
நிஃப்டி இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா பழையபடி அந்த திணறக்கூடிய லெவல்ல திருப்பியும் வந்து நின்றுருக்கு. நீங்க பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்பதாக நாள், அதாவது திங்கள் அன்று இருபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபத்தி ஏழு அந்த மாதிரி ஒரு ரேஞ்சில் வந்திருந்தோம். அப்போ வந்து சரியும் இல்லை இவ்வளோ தூரம் ஏறாதுன்னு நம்ம எதிர்பார்த்தோம். பட் சந்தை வந்து நைன் சிக்ஸ்டி செவன் வரைக்கும் சென்றது. அதை நம்ம பேசணும், அந்த ரேஞ்ச் வைஸாக பிரேக்கப் பண்ணியும் பேசியிருந்தோம். நேற்றைய தினம் அதே twenty four nine sixty nine seventy level nine eighty வரைக்கும் போயிருக்கு. Twenty four nine eighty two அப்படின்ற ஒரு லெவல்லேருந்து மறுபடியும் ஒரு பவுட் ஆஃப் ப்ராஃபிட் டேக்கிங் அப்படின்னு சொல்லலாம். மறுபடியும் சந்தை இறக்கத்தின் ஒரு பேரிஷ் கேண்டில் ஸ்டிக் ஃபார்ம் ஆகி இன்ஃபேக்ட் லோ கூட பார்த்தீங்கன்னா twenty four eight one three, அதாவது நமக்கு நம்பிக்கை தருகிறது என்னென்னா இருபத்தி நான்காயிரத்தி எட்நூறு புள்ளிகள் அப்படின்ற இலக்கை விட சந்தை வந்து இன்னும் குறைவாக செல்லவில்லை என்ற ஒரு ஒரு ஸ்ட்ரென்த், ஒரு உறுதிதான் சந்தை நமக்கு தருகிறது. ஸோ தற்போதைய நிலைமைக்கு இந்த twenty four eight hundred hold ஆகிற மாதிரி ஒரு பிக்சர் வந்து நமக்கு தெரிகிறது. அதே சமயத்தில் அப்சைடில் வந்து twenty four nine seventy nine eighty range, அதாவது இருபத்தி ஐந்தாயிரத்துக்கு கொஞ்சம் குறைவாக ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலில் இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். இது அடிக்கடி இதுவும் ஒரு நான்காவது தடவை, அதாவது மே பதிமூணாம் தேதியிலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஒரு நான்காவது தடவை இந்த மாதிரி இந்த லெவலில் வந்து திரும்பியும் ஸ்ட்ரகிள் ஆகி மறுபடியும் கொஞ்சம் ஒரு இறக்கத்தை பார்க்கறத சந்திக்கிறத அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ இன்றைய தினம் முக்கியமாக நம்ம வெயிட் பண்ண வேண்டியது கூடுதலாக ஒரு கன்சாலிடேஷன் ஃபேஸ் அப்படின்றத தான் நான் எதிர்பார்க்கிறேன். இதில் முக்கியமான ரெண்டு காரணிகள் இருக்குது. ஒன்று வந்து நம்மளுடைய ஈரான் அண்ட் இஸ்ரேலுடைய போர் வந்து எந்த விதமான ஒரு ஒரு திசை பாசிட்டிவ் திசையில வந்து இன்னும் செல்லவே இல்லை. இன்னும் அதேபடி போர் நடந்துட்டு தான் இருக்குது, தாக்குதல் நடக்குது. இவங்க வந்து இந்த நேவல் ஷிப்ஸில் இருக்கக்கூடிய அந்த காம்பேட் இதெல்லாம் கூட ஆக்டிவேட் பண்ணி வச்சிருக்காங்க இஸ்ரேல் நாட்டு அரசாங்கம். ஸோ இப்படி இருக்கும் சூழலில் வந்து அங்கே ஒரு ஸ்கேலிங் டவுன், ஒரு டீஎஸ்கலேஷன் அப்படின்றது நம்ம கண்ணுக்கு தற்போதைய நிலைமைக்கு நமக்கு தெரியவில்லை. இது ஒரு ப ஒரு புறம் இருந்தாலும், இரண்டாவது இன்றைக்கு ஃபெட் ரிசர்வ், அதாவது யூஎஸ் நாட்டுடைய ரிசர்வ் வங்கி, அதாவது ஃபெடரல் ரிசர்வ் அப்படின்ற அந்த நாட்டுடைய சென்ட்ரல் பேங்க் வந்து அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட் டைரக்ஷன் வந்து எப்படி இருக்கும், அது எப்போ குறைக்கப்படும், இல்லை குறைக்கப்பட்டால் அது எப்போ குறைக்கப்படும், இல்லை அதோடைய டைரக்ஷன் வந்து எப்படி இருக்கும் அப்படின்ற ஃபைண்டிங்ஸை வந்து ப்ரெசென்ட் பண்ணக்கூடிய ஒரு நாள். ஸோ முதலீட்டாளர்கள் உலகம் எங்குமே அந்த ஒரு அவுட்கமுக்காக ரொம்ப எதிர்பார்ப்போட காத்திருப்பாங்க. ஸோ இந்த நேரத்தில் வந்து உடனடியாக, அதாவது இன்றைய தினம் வந்து ஒரு ரேட் கட் வருமானு என்கிட்ட கேட்டால் என்னோட எதிர்பார்ப்பு வந்து வராது அப்படின்றத நான் சொல்லுவேன். பட் சர்ப்ரைஸ்டாக அப்படி வந்ததுன்னு அப்படின்னா தென் சந்தைக்கு வந்து சூப்பரான ஒரு எஃபெக்ட். பட் அது வந்து வர்றதுக்கான ரொம்ப சான்சஸ் வந்து ரொம்ப குறைவு. அட் the same time இது வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைக்க வேண்டும் அப்படின்றது ஃபெட்டோடைய டைரக்ஷனாக இருக்குமா, இல்லை அவங்களுடைய ஃபீலிங்காக இருக்குமா, அவங்களுடைய திங்கிங்காக இருக்குமா, அந்த திங்கிங் வந்து எப்போ இவங்க வந்து நிறைவேற்ற போகிறாங்க அப்படின்ற ஒரு டைரக்ஷனும் வந்து அவங்களுடைய காமெண்ட்ரி அண்ட் அவுட்கம்லேருந்தும் நமக்கு இன்றைய தினம் தெரியும் அப்படின்றத தெரிவிக்கப்படுத்துவாங்க. ஸோ அது வந்து ரொம்ப சந்தைக்கு வந்து ஒரு ரொம்ப முக்கியத்துவம் தருகின்ற ஒரு செய்தியாக இருக்கும். ஸோ உலகமெங்கும் சந்தைகள் வந்து அந்த ஒரு கன்சாலிடேட்டிவ் ஃபேஸ் கன்சாலிடேஷன் ஃபேஸ் பெரிய அளவில் ஒரு நீக்கம் இல்லை இல்லை இல்லாமல் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ இதன் அடிப்படையில் நம்ம பார்க்க போவோமானால் முக்கியமாக சந்தை பழையபடி அந்த twenty four eight hundred twenty four seven fifty அப்படின்ற ஒரு சப்போர்ட், ஆன் the upside வந்து twenty five thousand twenty twenty four nine eighty two அல்லது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இதுக்குள்ள கன்சாலிடேட் செய்கின்ற ஒரு நாளாக நம்ம எதிர்பார்த்து இன்றைய தினம் வர்த்தகத்துக்குள் நுழைய வேண்டும்.
சார், நம்ம Nanayam Vikatan ல இருக்கக்கூடிய விக்னேஷ் நிருபர் வந்து உங்ககிட்ட இன்னைக்கு ஒரு கேள்வி கேட்க சொல்லி ஒரு கேள்வி கொடுத்திருக்காரு சார். அந்த கேள்வி வந்து நான் கேட்கிறேன் சார். இது எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதையும் அவருடைய கருத்தா பதிவு பண்ணாரு.
ஓகே
சமீபத்தில் நிறைய ஐபிஓ வெளியாகின்றன. வரும் நாட்களிலும் நிறைய ஐபிஓ வர தயாராக இருக்கின்றன. ஆனால் சமீபத்தில் வெளியான ஐபிஓக்கள் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் தரவில்லை. பல பங்குகள் நஷ்டம்தான் கொடுத்திருக்கின்றன. என்ன காரணம், என்ன நடக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காரு சார்.
ஓகே விக்னேஷ் கிட்ட சொல்ல வேண்டியது மற்ற முதலீட்டாளர்களுக்கும் ஒரு நல்ல செய்தியாக தான் அமையும். ஐபிஓல முதலீடு செய்வது என்பது லிஸ்டிங் கெயின்ஸுக்காக மட்டுமல்ல, அது வந்து நம்ம சமீபமாக நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றத நம்ம மாற்றிக்கொண்டோம், முதலீட்டாளர்கள் வந்து மாற்றிக்கொண்டார்கள் அப்படின்றத நான் கூற முடியும். ஒரு ஐபிஓ என்பது ஒரு முதல் வெளியீடு, ஒரு கம்பெனியோடைய முதல் பங்கு வெளியீடு அப்படின்றத சொல்ல வேண்டும். ஸோ இவங்க வந்து லிஸ்ட் ஆகும் பொழுது ஒரு நீண்ட கால அடிப்படையில் அடுத்த ஒரு பத்து பதினஞ்சு இருபது வருஷத்துக்கான ஒரு நோக்கத்தை வைத்து தான் அந்த லிஸ்ட் பண் அந்த ஸ்டாக்கை வந்து லிஸ்ட் பண்ணுறாங்க. அந்த லிஸ்ட் பண்ணக்கூடிய அந்த நேரம் வரைக்குமே அவங்களுடைய செயல்பாடு வந்து சிறப்பாக இருந்திருக்கு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல தான் செபியோடைய அப்ரூவல் கொண்டு அது வந்து லிஸ்ட் பண்ணுறாங்க. பட் நம்ம வந்து எப்படி இருக்கிறோம்னா எல்லாமே instant coffee range, Maggi noodles மாதிரி எல்லாம் டூ மினிட்ஸ்ல நமக்கு லாபம் வரணும், போட்ட உடனே நமக்கு நூறு மடங்கு வரணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் தான் இந்த ஐபிஓக்குள்ளேயும் நம்ம நுழையிறோம். பங்குகள் வர்த்தகம் செய்யறதுன்றது ஒரு புறம் இந்த ஒரு நோக்கத்தோடு இருந்தாலும் ஐபிஓஸுக்குள்ளே வரும்பொழுதும் அது லிஸ்ட் ஆகும்பொழுது எவ்வளோ ஆகும் தான் கேட்பாங்க ஒழிய அடுத்த ஒரு ரெண்டு வருஷத்துல இதை முதலீடு செஞ்சு நான் ஹோல்ட் பண்ணலாமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு வந்து ரொம்ப குறைவு இன்றைக்கு. ஸோ இன்னையோட இன்ஸ்டன்ட் ப்ராஃபிட் லைஃப் ஸ்டைலுக்கு வந்து அப்படிதான் ஒரு எதிர்பார்ப்பு. ஸோ அப்படி வரும்போது இந்த இந்த இன்ஸ்டன்ட், அதாவது லிஸ்டிங் கெயின்ஸ்ன்னு சொல்றோமே, இந்த listing gains is depend on the market Karthi. அதாவது சந்தையின் போக்கு எப்படி இருக்கோ அதை குறித்து தான், அதை ஒரு ஒரு மையமாக கொண்டுதான் அந்த ஐபிஓ லிஸ்டிங் அந்த பங்குகளுடைய நீக்கம் வந்து எப்படி இருக்கும் என்பது அந்த சந்தையின் போக்கை மையம் கொண்டுதான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்பொழுது சந்தை வந்து ஒரு கன்சாலிடேட்டட் ஃபேஸ் அல்ல கன்சாலிடேட்டிங் ஃபேஸ் அல்லது ஒரு கரெக்ஷன் ஃபேஸ், இந்த மாதிரி ஒரு நிலைமையில வந்து ஸ்டாக் வந்து லிஸ்ட் ஆகும் பொழுது டெஃபினட்டாக பெரிய அளவில் லிஸ்டிங் கெயின்ஸ் வரதான வாய்ப்பு வந்து ரொம்ப குறைவு. ஸோ அதில் நம்ம மொத்தமாக என்ன சொல்கிறோம், சரி இப்போ வந்து ஐபிஓ வந்து எதுவும் சரியில்லை, அப்புறம் அந்த கம்பெனி சரியில்லை, ஐபிஓவில் போட்டு நஷ்டமாக இருக்குது, ஸோ ஐபிஓவில் மட்டும் போடுறதுல வந்து ஒரு அர்த்தமே இல்லை அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து முதலீட்டாளர்களுக்கும் வந்து விடுகிறது. பட் லிஸ்டிங் கெயின்ஸை தேடி நீங்கள் ஐபிஓஸுக்கு வரதா இருந்தால் அது வந்து இன்ஸ்டன்ட் ப்ராஃபிட் எதிர்பார்த்து வருகிறோம். அப்படி வருகின்ற சூழல்ல சந்தையின் போக்கு எப்படி இருக்குன்னு அடிப்படையாக நம்ம தெரிந்து கொண்டால்தான் நீங்கள் அந்த மாதிரி ஐபிஓவில் போய் லிஸ்ட் இன்வெஸ்ட் பண்ணோன்றதை நான் சொல்கிறேன். ஸோ which means நீங்கள் லிஸ்டிங் கெயின்ஸ் எதிர்பார்த்தால் சந்தையின் போக்கு எப்படி இருக்கும், அது லிஸ்ட் ஆகக்கூடிய அந்த ஒரு காலகட்டத்தில் சந்தையின் போக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சு நீங்கள் முதலீடு செய்யுங்க. ஸோ that அது லிஸ்ட் ஆகும்பொழுது உங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து டிஃபீட் ஆகாது. ஐபிஓ வருது, அது ரெண்டுமே டிஸ்கனெக்டட் இவெண்ட்ஸாக பார்த்தோம்னா ஐபிஓ வருது, நான் முதலீடு செஞ்சேன், அது லிஸ்ட் பண்ணும்போது எனக்கு எவ்வளோ கெயின் வரும், இது ரெண்டுமே இது மார்க்கெட்டோட சூழல் வந்து நம்ம அனலைஸ் பண்ணாமலோ தெரியாமலோ இந்த மாதிரி ஒரு ஐபிஓக்குள்ளே போட்டோம்னால் டெஃபினட்டாக நம்ம எதிர்பார்ப்புக்கு ஒரு ஏமாற்றம் கிடைக்கும். அதுதான் இப்போ தற்போதைய நிலைமைக்கு சமீபமாக நான் எப்போவுமே சொல்லிட்டு வரேன், நம்ம ஓப்பனிங் பெல் வீக்லி ஷோலையும் சொல்லியிருக்கோம் கார்த்திக், கடந்த எத்தனையோ நாளாக நம்ம சொல்லிட்டு இருக்கோம். மே மாதம் பதிமூணு பதினாறு பதினாறு பதினான்காம் தேதியிலிருந்து தற்போதைய நிலைமைக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கன்சாலிடேஷன்ல தான் இருக்கு, சந்தை எங்கேயுமே போகல. இந்த மாதிரி ஒரு சூழலில் வந்து லிஸ்டிங் நடக்கும்போது அந்த லிஸ்டிங் ஸ்டாக்ஸோடைய ஐபிஓ லிஸ்டிங் ஸ்டாக்ஸோடைய அவுட்கமும் இப்படி தான் இருக்கும். ஸோ நம்ம நம்மளோட எதிர்பார்ப்புக்கு நமக்கு ஒரு ஏமாற்றம். ஆனால் நீங்கள் வந்து ஒரு நீண்ட கால அடிப்படையில் அந்த கம்பெனியோட ஃபைனான்சியல்ஸ் அடிப்படையில் சரி அடுத்த ஒரு ரெண்டு மூணு வருஷம் இது வந்து நான் வைத்திருக்கிறேன், இது வந்து சிறப்பாக செயல்படும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இருந்தீங்கன்னா இந்த எதிர்பார்ப்பு வந்து இந்த ஏமாற்றம் வந்து நமக்கு டெஃபினட்டாக வராது. And this is primarily the reason இந்த இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஒரு ஃபெயிலியராக போகும்பொழுது இந்த மாதிரி ஒரு கேள்விக்கான ஒரு காரணியும் இதுவாக தான் இருக்கு.
எஃப்ஐஐ என்ன பண்றாங்க சார் இந்த சுச்சுவேஷன்ல? வாங்குறாங்களா சார்?
நேற்றைய தினம் நீங்க சர்ப்ரைஸ்டா இருப்பீங்க, எஃப்ஐஐ டிஐ ரெண்டு பேரும் வந்து நெட் பையராக தான் இருக்கிறாங்க.
ஓ
ஸோ ஆமாம், ரெண்டு பேருமே பையர்ஸ். பட் சந்தை எங்கேயும் போகல பார்த்தீங்களா, அது அந்த நைன் சிக்ஸ்டி நைன் ஃபிஃப்டி அந்த மாதிரி ஆக்சுவலாக கரெக்ஷன் தான். இன்ஃபேக்ட் அங்கேருந்து இறக்கத்தை கொண்டு வந்து twenty four eight one zero அந்த மாதிரி ஒரு லோ டெஸ்ட் பண்ணக்கூடிய எயிட் டூ ஃபோர் அந்த மாதிரி ஒரு லோ டெஸ்ட் பண்ணதையும் பார்த்தோம். ஸோ இரண்டு தரப்பினரும் நேற்றைய தினம் நெட் பையர் கேஷ் செக்மெண்ட்ல. ஒருவேளை அவங்களும் ப்ரிப்பரேஷன் அந்த ப்ரிப்பரேட்டரி ஃபேஸ்ல இருக்காங்களோ, இன்னைக்கு வந்து ஃபெட்டோடைய அவுட்கம் வந்து பெரிய அளவில் ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் சேஞ்ச் வந்து இன்றைய தினம் நடக்காது. நடக்காம விட்டால் நம்ம சந்தையின் போக்கு வந்து அது செல்லுகின்ற அந்த போக்கில் வந்து அது போயிடும். மறுபடியும் இவ்வளோ தூரம் வந்ததுக்கு இருபத்தைந்தாயிரம் புள்ளிகள் வந்து ஒரு டெஸ்ட் செய்ய வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அந்த டெஸ்ட் செய்யும்பொழுது அங்கே போய் ஒரு லாபத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்ற ஒரு எண்ணத்தில் அவங்க நெட் பையராக இருக்காங்க. கொஞ்சம் ப்ரிப்பரேஷனாக இந்த பொசிஷன் எடுத்திருக்காங்க அப்படின்றதான் எனக்கு தோன்றுறது. ஏன்னா இது முன்பதாக நாள், அதாவது திங்கள் என்று நம்ம பார்த்தோம்னா நெட் செல்லராக தான் இருந்தாங்க. பட் அன்றைய தினம் சந்தை ஏறிக்கொண்டதை நம்ம பார்த்தோம். நேற்றைய தினம் வந்து சந்தை கன்சாலிடேட் செய்யும் பொழுது you know they were net buyers again. So இவங்களுடைய போக்கு வந்து ஒரு இந்த இந்த ஒரு எதிர்பார்ப்பின் காரணமாக இந்த மாதிரி ஒரு பொசிஷன் எடுத்திருக்காங்கன்றது என்னோட feeling. But we have to wait and watch. However அவங்களுடைய தற்போதைய நிலைமைக்கு நேற்றைய தினம் net buyer F I S, D I S also net buyers.
Global market எப்படி சார் ஓப்பன் ஆயிருக்கு?
டிவைடடாக தான் இருக்கு. ஜாப்பனீஸ் மார்க்கெட் வந்து ஒரு நூற்றி அறுபது புள்ளிகள் உயர்வோடு இருந்தாலும் யூஎஸ் மார்க்கெட் நேற்றைய தினம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது two hundred ninety nine point சரிவோட தான் நேற்றைய தினம் வர்த்தகத்தின் முடிவில் இருந்தது. கோர்ஸ் ட்ரம்ப் வந்து அந்த ஜி செவன் மீட்டிங் கனடாவில் நடக்கிறது, அதுலேருந்து அவசரமாக கிளம்பி இஸ்ரேல் பிரச்சனைக்காக நான் பார்க்க போனோம், இது செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி உடனடியாக அந்த விசிட்டை வந்து கட் ஷார்ட் பண்ணி அந்த சமிட்லேருந்து நேற்றைய தினம் கிளம்பியதையும் நாம் பார்த்தோம். கோர்ஸ் யூகேவோட ட்ரேட் டீல் சைன் ஆயிருக்கு. பட் மற்ற நாடுகளோட எந்த விதமான ஒரு ப்ரோக்ரஸும் தற்போதைய நிலைமைக்கு நம்ம சொல்ல ஒரு ஃபேக்டராக நமக்கு தெரியவில்லை. இந்த ஹேங்செங் வந்து நெகட்டிவாக இருக்குது, ஒரு எழுபது புள்ளிகள் சரிவோட தான் தற்போதைய நிலைமைக்கு இருக்கிறது. மேபி ப்ரிப்பரேஷன் ஃபார் ஃபெடரல் ரிசர்வோடைய அவுட்கமாக இருக்கலாம். அதே சமயத்தில் ஈரான் இஸ்ரேல் அந்த தாக்கத்தோடைய ஓவர் ஹேங் வந்து சந்தையில் இருக்கக்கூடும். ஸோ இதன் காரணமாக அந்த ஏசியன் மார்க்கெட்ஸுமே கொஞ்சம் டிவைடடாக தான் இருக்குது. யூஎஸ் மார்க்கெட்ஸ் நேற்றைய தினம் ஏறக்குறைய ஒரு முந்நூறு புள்ளிகள் சரிவோடு தான் நேற்றைய தினம் முடிந்திருக்கிறது அப்படின்றத தெரிஞ்சு கொள்ள வேண்டும் கார்த்திக்.
சார் வேற ஏதாவது சிறப்பு செய்தி இருக்கா சார்?
ஆமாம், முக்கியமாக இன்றைக்கு புதன்கிழமை பதினெட்டாம் தேதி ஜூன் பதினெட்டு இன்றைய தினம் வந்து இ முத்ரா அப்படின்ற ஒரு கம்பெனி வந்து அவங்களுடைய ஃபைனல் டிவிடெண்ட் ஒரு ரூபா இருபத்தஞ்சு காசு ஒரு பங்குக்காக டிக்ளேர் செய்யக்கூடிய ஒரு நாள், இன்ஃபேக்ட் கிரெடிட் செய்யக்கூடிய நாள். அதே போல் Sarla performance fibres final dividend மூணு ரூபா ஒரு பங்குக்கு இன்றைய தினம் கிரெடிட் ஆகக்கூடிய நாள் அப்படின்றத நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும்.
இன்னைக்கு கவனிக்க வேண்டிய பங்குகள் என்னென்ன சார்?
ஓகே, ஹை டெலிவரி நேற்றைய தினம் சந்தை வந்து ஒரு கன்சால்டேஷன் இருந்தாலும் பெரிய அளவில் ஹை டெலிவரி நடந்திருக்கக்கூடிய ஒரு நாள். ஸோ அதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு சில பங்குகளின் பட்டியல் நம்ம பார்க்க போனால் டைட்டன் அஃப்கோர்ஸ், அதே போல் I C I C I general insurance, V B L Varun beverages, Eicher motor, Polycab, பட்டாஞ்சலி ரொம்ப சர்ப்ரைசிங்காக ஹை டெலிவரியில் வந்திருக்கு. அதே போல் குமின்ஸ் இந்தியா, இது எல்லாமே வந்து கொஞ்சம் ஹையர் வேல்யூ ஸ்டாக்ஸ். ஹையர் வேல்யூனா நான் மதிப்பை குறித்து சொல்லவில்லை, விலை கூடிய பங்குகளாக நேற்றைய தினம் ஹை டெலிவரி எடுத்திருக்காங்க. ஒருவேளை சரி வந்தாலுமே பெரிய அளவில் சரியாது அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இந்த பங்குகளை வந்து டெலிவரி எடுத்திருக்காங்களான்றது எனக்கு சொல்ல முடியவில்லை இந்த நேரத்தில். பட் இந்த பங்குகளோட பட்டியல் பார்த்தீங்கன்னா எல்லாரும் மூ எல்லாமே ஏறக்குறைய ஒரு மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாயில வர்த்தகம் செய்து கொண்டு செய்து வருகிற ஒரு சில பங்குகள். அதே சமயத்தில் நம்ம லாங் பில்டப் அப்படின்றத நம்ம பார்க்க போகும்போது நேற்றைய தினம் சந்தை வந்து பழையபடி ரொம்ப குறைவானதான் லாங் பில்டப் வந்து வந்திருக்குது. Which means எதிர்பார்ப்பு வந்து பெரிய அளவில் இல்லை, இல்லை இருந்த எதிர்பார்ப்பு வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்றத நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஏறக்குறைய ஒரு பதினெட்டு பங்குகள் தான் என்னோட பட்டியலில் இருக்கிறது அந்த long build up of stocks. அது வந்து நூற்றுக்கணக்கான பங்குகள் வந்து இருந்த ஒரு நாள் வந்து திங்கள். பட் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா இருபது பதினெட்டு டு இருபது பங்குகள் தான் நம்ம பட்டியலில் வந்திருக்கு. ஸோ அதில் ஒரு சில பங்குகள் அப்படின்னா முக்கியமாக I I F L, Mazagon Dock, B D L, Policy Bazaar, CAMS, A B Capital, Dabur. So இது எல்லாமே வந்து லாங் பில்டப். பட் அதோடைய லிஸ்ட் வந்து ரொம்ப குறைவாக இருக்கிறது, எயிட்டீன் டு டுவெண்ட்டி ஸ்டாக்ஸ் தான் இருக்குது. அதே சமயத்தில் ஷார்ட் பில்டப் நீங்கள் பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தி ரெண்டு இருபது பங்குகள் இருக்கக்கூடிய அந்த ஷார்ட் பில்டப் வந்து நேற்றைய தினம் வந்து நூற்றி பத்து பங்குகள் வரைக்கும் போயிருக்கு. ஸோ அந்த பட்டியல் வந்து வளர்ந்துருக்கு. Which means சந்தையின் எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஓ ப்ராஃபிட்டிங் வரலாம், இல்லை ஒரு சர்வே சந்திக்கலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு நமக்கு ஒரு இண்டிகேஷனாக காட்டுகிறது. இது மட்டுமே உறுதியாக நம்ம வைத்து ஒரு டைரக்ஷனில் போய் ட்ரேட் பண்ண வேண்டான்றதை நான் சொல்கிறேன். பட் சைக்கலாஜிக்கல் எக்ஸ்பெக்டேஷன் வந்து இதுதான் இருக்குது. ஸோ ஏறக்குறைய நூற்றி பத்து பங்குகள் வந்து ஷார்ட் பில்டப் நேற்றைய தினம் நடந்திருக்கு. அதில் குறிப்பிட வேண்டிய ஒரு சில பங்குகளை மட்டும் நான் கூறுகிறேன். முக்கியமாக Biocon, Hindustan Zinc, Voltas, Jindal Steel, R V N L, DMart, Uno Minda, Sona Comstar. So இது எல்லாமே வந்து ஒரு சில பங்குகள். பட் ஷார்ட் பில்டப் வந்து பெரிய அளவில் நடந்திருக்கு. இதை தவிர்த்து நம்ம ஏறக்குறைய ஒரு நூறு பங்குகள் வந்து இந்த பட்டியலில் இருக்குது. ஸோ எக்ஸ்பெக்டேஷன் வந்து எப்படி இருக்கும்ன்றது இப்போ உங்களுக்கு ஒரு ஆட்டோமேட்டிக்காக ஒரு கிரிப் வந்திருக்குன்றது நான் நினைக்கிறேன்.
Okay sir. Sir, இந்த நிகழ்ச்சியோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஜூலை ஒன்னாம் தேதியிலிருந்து நம்மளுடைய நூறாவது எபிசோட் விகடன் பிளேல எக்ஸ்க்ளூசிவா லான்ச் ஆக போகுது. விகடன் அப்ளிகேஷன்ல டவுன்லோட் பண்ணாதவங்க கண்டிப்பா டவுன்லோட் பண்ணணும் அப்படிங்கறத கேட்டுக்கிறேன். சார், நீங்க டவுன்லோட் பண்ணிட்டீங்களா சார் Vikatan அப்ளிகேஷன்?
நான் டவுன்லோட் பண்ணிட்டேன். ஆமாம்,
Super sir, thank you so much sir. நீங்க நிறைய டீட்டெயிலான விஷயங்கள் பேசியிருக்கீங்க. நாளைக்கு ஓப்பனிங் பெல் ஷோல சந்திப்போம் சார்.
யா.
தொன்னூற்று ஒரு ஆண்டுகள் ஐந்து தலைமுறைகளின் பாரம்பரியத்துடன் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.